ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் காளான் கிரேவி தான் பண்ண போகிறோம். ரொம்பவும் டேஸ்டியாக காளான் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு காளானை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிரேவிக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கப்பு தேங்காய் துருவல், அதோட கொஞ்சமாக முந்திரி, கொஞ்சமாக சோம்பு போட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான பிறகு பட்டை, தாளிக்க சோம்பு, நம்ம நறுக்கி வச்சிருந்த வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ரொம்பவும் பொடியாக நறுக்கி வச்சிருந்த தக்காளியும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த காளானையும் அதோடு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுப்போம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட காரத்துக்கு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வேக விட்டுடுவோம். ஃபைனலாக நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் பேஸ்ட்டையும் அதோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவியை சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.